Hello friends, welcome to newstamilonline. Nissan நிறுவனம் தங்களோட பிரபலமான மேக்னைட் எஸ்யூவி காரை facelift செய்து அக்டோபர் 4ஆம் தேதி அறிமுகம் செய்ய இருக்காங்க. இதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் எல்லாமே இப்போ வெளியே வந்திருக்கு. அதனால மக்கள் மத்தியில இந்த கார் மீதான எதிர்பார்ப்பும் அதிகமா உருவாகி இருக்கு. மற்ற எஸ்யூவி கார்களுக்கும் இந்த காருக்கும் என்ன வித்தியாசம், facelift செய்யும் போது என்னென்ன அம்சங்கள் புதிதா சேர்க்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோ பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். Nissan Magnite இந்திய மார்க்கெட்ல நல்ல அளவுக்கு விற்பனை ஆகக்கூடிய ஒரு எஸ்யூவி கார். இந்த கார் விற்பனை ஆகக்கூடிய செக்மெண்ட்ல சிறப்பா விற்பனை ஆகிய காரா இல்ல அப்படின்னாலும் இந்த கார் தொடர்ந்து குறிப்பிடத்தக்க அளவுல ஒவ்வொரு மாதமும் விற்பனையாகி வருது. இதுக்கு முக்கியமான காரணம் இதோட கம்மியான விலை. மேக்னைட் காரோட வடிவமைப்பு மற்ற எஸ்யூவிகளை விட கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அந்த தனித்துவம்னால தான் பலருக்கும் இந்த கார் ரொம்ப பிடிக்கும். இது விலை குறைஞ்சாலும் கார் அழகா ஸ்டைலிஷ் லுக்ல இருக்கு. இந்த மேக்னைட் கார் மற்ற எஸ்யூவிகளுக்கு போட்டி தரக்கூடிய முறையில இப்போ கிடைக்குது. அதனால இந்த facelift மாடலை வெளியிட நிஷான் இப்போ முடிவு பண்ணியிருக்கு. மேக்னைட் கார் facelift செய்யும் போது சில முக்கியமான மாற்றங்கள் அப்டேட் செய்யப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போவே இந்த காரை சோதனைக்காக சாலைகள்ல ஓட விட்டுருக்காங்க. அப்போ எடுக்கப்பட்ட சில புகைப்படங்களும் இணையத்துல வைரலாகி இருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது கார் வடிவமைப்புல பெரிதான மாற்றங்கள் எதுவுமே செய்யவில்லை அப்படின்னு தெரியுது. ஆனா அலாய் வீல் டிசைன்ல மட்டும் கொஞ்சம் மேம்பாடு செய்யலாம் அப்படின்னு பேசப்படுது. மேக்னைட் கார் சிறிய விலையில கிடைச்சாலும் ஏகப்பட்ட சிறப்பான அம்சங்களையும் கொண்டிருக்கு. இதுல BM 2.5 ஏர் பில்டர், பின்பக்க AC vent, 7 inch TFT instrument display, wireless Android Auto மற்றும் Apple CarPlay, wireless charging, JBL speaker, ambient lighting இது எல்லாமே இதுல இருக்கு. புதிய facelift மாடல்ல இந்த இன்ஃபோடெயின்மெண்ட் சிஸ்டத்துல பெரிய மாற்றங்கள் வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதோட UI மற்றும் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் மேம்படுத்தப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சிங்கிள் ஃபேன் சன்ரூஃப், வெண்டிலேட்டட் சீட்டுகள் போன்ற அம்சங்கள் கூட இந்த facelift மாடல்ல சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த அம்சங்கள் எல்லாமே காம்படிட்டர் கார்கள்ல ஏற்கனவே இருக்கிறதுனால நிசான் கூட இதை மிஸ் பண்ணாம வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். மேக்னைட் காரோட பாதுகாப்பு அம்சங்கள்னாலே பெரிய நம்பிக்கை இருக்கும். 2022ஆம் ஆண்டுல குளோபல் என்கேப் சோதனையில 4 ஸ்டார் ரேட்டிங்கையும் பெற்றிருந்தது. இந்த கார்ல hill start assist, vehicle dynamic control, around view monitor, traction control, tyre pressure monitoring system இப்படி ஏகப்பட்ட பாதுகாப்பு அம்சங்கள் இருக்குது. புதிய facelift மாடல்ல இன்ஜின்ல பெரிய மாற்றங்கள் வராது அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. 1 லிட்டர் நேச்சுரல் அஸ்பைர்டு பெட்ரோல் என்ஜினும் 1 லிட்டர் டர்போ பெட்ரோல் என்ஜினும் தொடரும் அப்படின்னு தெரியுது. இதுல 72 PS power 96 NM டார்க்கோட வரக்கூடிய பெட்ரோல் என்ஜினும் 100 PS power 160 NM torque கொண்ட டர்போ பெட்ரோல் என்ஜினும் இருக்கு. மேலும் இந்த ஃபேஸ்லிஃப்ட் மாடல்ல ஹீட் மேனேஜ்மெண்ட் மற்றும் பெர்ஃபார்மன்ஸ்ல சற்று மேம்பாடுகள் செய்யப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதுல 5 ஸ்பீட் மேனுவல் அல்லது 5 ஸ்பீட் AMD gear பாக்ஸும் தொடர்ந்து இருக்கும். புதிய மேக்னைட் ஃபேஸ்லிஃப்ட் மாடல் வரும்போது அதோட விலையை 5ல இருந்து 10% அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. இன்ஜின், பாதுகாப்பு அம்சங்கள், மற்ற டிசைன் மேம்பாடுகள் இது எல்லாமே புதிய விலையிலும் அதன்படி மாற்றம் செய்யப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். Thank you.